சொன்னால் ஜாதகத்தை பற்றி சொன்னால் மனையை பற்றி சொன்னேன். அன்றைக்கி அந்த இடத்துக்குள்ள கலகம் வரக்கூடாது, யார் உயிருக்கும் ஆபத்து வரக்கூடாது. அந்த மனையில் வந்து உங்கள் பிள்ளை நீங்கள் சொல்கிறத கேட்கணும், புரியுதா?
ஆ. ஆ.
அதேமாரி அவருக்கு வந்து வெளிநாடு போகிற அமைப்பு இருக்குது, தானாக வெளிநாடு கிளம்பணும், புரியுதா?
ஆ. ஆ.
ஆனால் இருந்தாலும் இப்போ அவர் மனம் உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. இப்போ உங்கள் பொண்ணு வீட்டில் இருக்காரா?
ஆ.
வந்துட்டாரா? ராத்திரி வந்தாரா?
வருவான் அப்பப்போ வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு போவான்.
வருவார்ல. சரி சரி சரி, அதுக்கு ரெடி பண்ணி தரேன்.
காலைல கூட வந்துட்டு போனான். சாப்பாடு கிடையாது.
உன்னோட இருப்பிடத்தை சரி பண்ணி தரேன், வாழ்க்கையை சரி பண்ணி தரேன். அந்த இடத்துல வருமானத்தை உண்டாக்கி தரேன். அந்த இடத்துல போட்டு ஓடணும். போட்டு கிடக்கா
போட்டு ஓடுறதுக்கு இது இல்லை.
யா
அவருக்கும் முடியல.
முடியல, அவங்களால முடியல.
ஓட்டை விற்கிற மாதிரி யாராச்சும் வாங்குற மாதிரி
இடையில இப்போ வந்து கேட்டாங்களா யாரும்?
கேட்குறாங்க.
கொடுக்கலாம்ல, கொடுக்கலாம்ல, பிள்ளையெல்லாம் ஒத்துக்கிட்டா
கொடுக்குற போட்டு தான். ஆ. பிள்ளையெல்லாம் அதை வச்சு எடுக்காது. யாராச்சும் வாங்குற மாதிரி.
சரி, அதுக்கு நான் ரெடி பண்ணி தரேன்.
ஆ.
இந்த பையனோட ஜாதகப்படிங்கிறது இப்போ எப்படின்னா, அந்த இடத்துல கொலப்படி ஏற்பட்டதுனால மனம் உடஞ்சிருக்கனால அந்த மனசை நல்லா சரி பண்ணி தரேன். ரெண்டாவது வெளிநாடு போகிறது ஏற்பாடு பண்ணி தரேன்.
ம்.
வீட்டுக்குள்ளே புடிமானத்தை உண்டாக்கி தரேன். உங்கள் பேச்சை கேட்கணும், அப்பா பேச்சை கேட்கணும், அண்ணன் தம்பி பேச்சை கேட்கணும், புரியுதா?
ம். ம்.
ஆனால் இருந்தாலும் இதோட ஜாதகப்படிங்கிறது இதுக்கு வந்து இப்போ எப்படின்னா இவனுக்கும் இதுக்கும் பொருத்தம் கிடையாது, புரியுதா?
ம்.
இது வழிகட்டி அவனை முகப்பாருங்க மாரியே வச்சுருக்காங்க. அதை எடுத்து சுத்தம் பண்ணி தரேன்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து இந்த பையனோட ஜாதகப்படிங்கிறத நல்லா லட்சணமான பொண்ணாக தான் வரும். எப்படின்னா நல்லா படித்த பொண்ணாக தான் வரும் இதுக்கு ஜாதகத்தில்.
ம். ம்.
இப்போ இவருக்கு வந்து டைம் சரியில்லாத காலத்தில் இப்போ முழிச்சிட்டு நிற்கிறாரு.
ம்.
அதனால் அவர் வெளிநாடு கிளப்பி விட்றார்.
என்னமோ கேட்கணுன்னேன்.
என்ன படிச்சிருக்க?
பிஏ படிச்சேன்.
வேலைக்கு ட்ரை பண்ணி
ம்.
வேலைக்கு ட்ரை பண்ணேன். பாப்பா இருக்கிறதுனால அது சரி வரல.
அதனால். ஆனால் இப்போ வேலை கிடைக்கிற அமைப்பு இருக்குது உனக்கு.
ம்.
போலீஸுக்கு ட்ரை பண்ணியா?
இல்ல.
இல்லை. வேலைக்கு ட்ரை பண்ணால் வேலை கிடைக்கும். நல்ல கை குழந்தையா இருக்க,
6 மாசம் பாப்பா.
ஆ, ரெண்டும் பொண்ணா இருக்கு.
அது ஏன் கவலைப்படுறீங்க? ரெண்டும் ஒன்றா
அது
ஆ.
இருந்தாங்க.
கேட்கறதுக்கு சொல்றேன்.
ஏன் ரெண்டும் பொண்ணாக இருந்தாங்க?
அடுத்தது ஆண் வாரிசு.
ஆண் வாரிசு இருக்குமா அப்படின்னு என்னன்னு கேட்கறதுக்காக.
நான் பண்ணி கேரளாவில் என்ன வேலை பார்க்குறேன்?
ஹோட்டல்ல மேனேஜரா.
ஹோட்டல். வெளிநாடு அனுப்புவோமா?
வேலை.
ம்.
வெளிநாட்டுக்கு முயற்சிகள் பண்ணாங்களா? அந்த முயற்சி பண்ணாங்களா?
வெளிநாட்டுக்கு முயற்சி முன்னாடி இருந்தாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் போக சொன்னா போக மாட்றாங்க.
கோவம் அதிகமாக வருமா?
கோவம் அதிகம்.
அப்படி காலம்.
அவருக்கு வெளிநாடு போகிற அமைப்பும் இருக்குது. ஆனால் எல்லை விட்டு எல்லை தான் சம்பாதிப்பார்.
ம். ம்.
சிட்டான பையன்தான், புரியுதா?
ஆ.
அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது.
அதெல்லாம் நல்ல பையன் தான்.
அவன் நல்ல பையன்தான்.
அதெல்லாம் ஒண்ணும்.
அதேமாரி நீங்கள் நீன்னு வேலைக்கு முயற்சி பண்ணால் வேலை கிடைக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இரு குழந்தை.
ம்.
வேறு உனக்கு எந்த குறையும் கிடையாது, புரியுதா?
ம்.
அதனால் உங்கள் அம்மாட்ட கவலை உனக்கு கொஞ்சம் இருக்குது, அதை நான் சரி பண்ணி தரேன், புரியுதா?
ம்.
வேறு என்ன கேட்கணும்?
அதான் ஆம்பள பிள்ளை இருக்குமா அப்படின்றது தான்.
எங்கே போய் பார்த்தீங்க ஜாதகம்?
ஜாதகம் அங்கே
அங்கே நாகப்பட்டினம்.
என்ன சொன்னாங்க?
அவங்க
ஆண் வாரிசு தங்குனாலும் இருக்காது அப்படின்ட்டாங்க.
அதான் நான் கேட்டது. சொன்னதுக்கு அதுக்கான அவங்க என்ன சொன்னாங்க?
பொம்பளை பிள்ளை இருக்கிறது நல்லது, ஆண் வாரிசு இருந்தாலும் நிற்காது அப்படின்னாங்க.
அதனால் அவங்க அதனால் அந்த ஜாதகத்தில் கட்டாகுது,
அதாவது
நிற்காதுன்னு சொல்லுது.
நிற்காத.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
புரியுதா?
ம்.
அப்படியே பண்ணணும், இது குறையாதான் வைக்கும்.
ம்.
மனம் உடஞ்சி போய் உட்காந்துருக்கீங்க.
ம்.
ஆனால் அந்த இடத்துல இரும்பு சம்மந்தமான வேலை, என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
கம்ப்யூட்டர் வேலை பார்த்துக்கிட்டு
அதை இரும்பு சம்மந்தம்னா வேலை பார்க்கணும்.
ம்.
இப்போ அந்த வேலையும் இப்போ முடங்குது உங்களுக்கு.
ம்.
கை கால்லாம் சோர்ந்து போடுது, கை கால்லாம் கிடக்குது. அப்படியே பறி கொடுத்த மாரி உட்காந்துருக்கீங்க.
ம்.
மனசுக்குள்ள ஒரு தைரியம் துணிச்சல் இல்லை, ஏன்டா இருக்குன்னு நினைக்கிற மாதிரி தோணுது.
ம்.
புரியுதா?
ம்.
இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள ஒரு தெய்வத்தை ஒன்று நிற்கிது, ஒரு அம்மன் பேச ஐயா அறுவாடை நிற்கிறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளே வந்து தெய்வ நம்பிக்கை இருக்குது. அந்த இடத்த வந்து கிராஸாக நிற்கிது, சனிமலை கட்டாக நிற்கிது, அளவு கூட குறைச்சிருக்கு உங்கள் வீடு.
ம்.
புரியுதா?
ம்.
அதனால ஆண் வாசம் சுவார் கொள்ளாமல் நிற்கிது.
ம்.
புரியுதா?
ம்.
மனைக்கும் பக்கத்தில் ரோடு அந்தாண்ட வளையணும், இந்தாண்ட கோயில், அந்தாண்ட கெங்கை இருக்கணும்.
ம்.
இருக்கா?
ம்.
உன்னோட இடத்துக்குள்ள வந்து இடத்து பிரச்சனை கொஞ்சம் நடந்ததா முன்னாடி?
இருந்துச்சு.
இடத்து பிரச்சனை ஒன்று இருக்குது அதில்.
ம்.
புரியுதா?
ம்.
அது போலீஸ் பிரச்சனை வந்ததா?
ம். போலீஸ் பிரச்சனை கிடையாது. வீட்ல பங்காளிக்குள்ள உள்ள பிரச்சனை.
அது சொத்து பிரச்சனைன்னு சொல்லுது.
ம்.
அப்பாவுக்கு ரெண்டுதா உங்கள்
ம். ம். இல்ல அப்பாவோட
அது என்ன தீர்ப்பு ஆகிட்டா இருக்கா அப்படியே?
இல்ல அதாவது அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள உள்ள பிரச்சனை இது.
ம்
இப்போ ஓரளவு சரியாயிடுச்சு.
சரி. பொண்ணு இன்னும் பார்க்குறாங்களா இல்லையா உங்களுக்கு?
பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எத்தனை ஜாதகம் வந்திருக்கு?
இது வரைக்கும் ஒரு 50 ஜாதகத்துக்கு மேல வந்துருக்கு.
50க்கு மேலே வந்திருக்கு. நிற்கிதா?
ஒண்ணும் நிக்க மாட்டேங்குது.
பேசுகிறீங்க, முடிக்கிறீங்க, அப்படியே நின்றுடுது.
ஆமா, நின்னுடுது.
புரியுதா?
ம்.
வீட்டுக்குள்ளே எதுவுமே நடக்க மாட்டேதுன்னு முன்னாடியே சொல்லிட்டேன்.
ம்.
எந்த காரியம் எடுத்தாலும் தடைப்பட்டுட்டு நிற்கிது.
ம்.
இதனால எங்கேயும் போய் பார்த்தாங்களா அப்பா அம்மா உங்களுக்குன்னு?
ம். ஒரு சில இடத்துல போய் பார்த்தாங்க வந்து.
1 2 3 இடம் காமிக்குது.
ம்.
என்ன சொன்னாங்க?
ஏதோ மனையில பிரச்சனை இருக்கு அப்படின்னாங்க.
மனப்பிரச்சனை முன்னாடியே சொல்லிட்டேன். அதை சரி பண்ணாதான் உங்களுக்கு காரியம் நடக்கும்.
ம்.
அதில் எதுவும் குழந்தை அடக்கம் பண்ணாங்களா?
குழந்த அடக்கம் பண்ணாங்களான்னு தெரியலையே.
அந்தாண்ட கோயில் இருக்கா?
இருக்கு. பின்னாடி இருக்கு கோயில்.
பின்னால் இருக்கா?
ம்.
ஏன்னா கோயில் நடமாட்டம் தெரியுது. யார் மேலே சாமி வராங்க?
யார் மேல சாமி ஆடுறவங்கலாம் இப்போதைக்கு சரியா இல்ல.
இது மந்திரவாதி இருக்காராங்க?
பக்கத்துல இருக்காரு ஒரு ம்.
இருக்காரா? கருப்பா இருப்பாரா?
ம்.
கொஞ்சம் பாடியாக இருப்பார்.
ம். ம்.
அவர் ஒரு ட்ரிப்பு தென்னை மரத்தில் தேங்காய் பறிச்சிட்டோன்னு செய்ய மாடை வந்து கொல்ல கொல்ல விட்டு எத்தனை மாடு சுற்று எருமை மாடு தெரியுமா?
அது வரையும் எனக்கு தெரியாது.
அது வந்து ஒரு 7 வருஷம் தாண்டி இருக்குது.
ம்.
அந்த வீட்டுக்கு அந்த கொல்லைக்கு நான் வந்திருக்கேன்.
ம். ம்.
இங்கேருந்து எங்கள் கச்சனத்துலேருந்து ஒரு பொண்ணு கொடுத்தவங்க.
ம். ம். அப்படியா?
அந்த பையன் அந்த வீட்டுக்குள்ளே தூக்க மாட்டிக்கிட்டான்.
ம். ம்.
பண்ணி தரேன்.
ம்.
பங்காளிலாம் இப்போல்லாம் ஒன்றா ஆகிருக்காங்க.
ம். இருக்கிறாங்க. ஆனா நம்ம அந்த அளவுக்கு ஒரு இதா வச்சுக்கல.
நம்ம அதில் ஈடு புடிமானம் இல்லை.
இது ஃபர்ஸ்ட்லாம் நமக்கு அவ்வளோதான்.
நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கோம். உங்களுக்கு வயசு என்ன ஆகுது இப்போ?
43.
43 சொச்சம்.
ம்.
ம்.
பொண்ணு சொந்தத்தில் இருக்கா?
இல்லை.
ரெண்டாம் தரம் பொண்ணு வந்தால் கட்டிக்குவீங்களா?
பார்த்து தானே சொல்லுங்கள்.
ஆ?
ம்.
எந்த ஜாதியாக இருந்தாலும் ரெண்டாம் தரம் பொண்ணு வந்தால் கட்டிக்குவீங்களா?
ம்.
இடையில ஒரு பொண்ணு பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
நீங்கள் பேசுனீங்களா?
நான் பேசலை.
ம்.
நான் பேசலை.
அப்பா பேசுனாங்களா அம்மா பேசுனாங்களா?
இல்லை, வீட்டில் அப்பா தான் அது பார்த்துட்டு வந்தாங்க.
என்ன சொன்னாங்க அதுக்கு?
ஒன்றும் செய்தி சொல்லுன்ட்டாங்க.
மாடி வீடு கட்டிட்டியா?
மாடி வீடு கட்டி எல்லாம் முக்கால்வாசி கட்டத்தில் நிற்கிது.
அதை தான் பூர்த்தி இல்லைன்னு சொல்லிட்டேன் முன்னாடியே.
ம்.
உங்கள் அப்பாவுக்கு தாரம் எத்தனை?
பொண்ணு.
புரியுதா?
ம்.
வேறு கேஸ்ட்லேருந்து தான் கிடைக்கும்.
சரி.
அவங்க கேஸ்ட்டு கிடைக்குதா?
ம்.
கிடைச்சா நல்லது தான்.
ம்.
வேறு கேஸ்ட்லேருந்து கிடைக்கும்.
ம். அதனால தான் நான் வீட்டில் இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே எதிர்பார்க்கறது இல்லை.
ஆனால் நீங்கள் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது அவங்க வீட்டிலேருந்து. அவங்க என்ன செய்கிறாங்களோ அதுதான். வசதி அவ்வளோதான் இருக்காது.
ம்.
இப்போ இந்த பொண்ணு பார்த்தாங்களா எந்த ஊர்?
செட்டிக்குளம்.
சிட்டிப்பாளையம்
ம். செட்டிக்குளத்தை ஒன்று பார்த்தாங்க, செட்டிக்குளத்தில் ஒன்று.
கட்டிப்பாளையம். சரி, நீங்கள் வந்து பேராசிக்கு தான் பார்க்கணும், பொருத்தத்தை பார்க்கக்கூடாது.
ம். ம்.
புரியுதா?
ம்.
ஜாதகத்தை தூக்கி போட்டு பேராசிக்கு தான் பார்க்கணும்.
இல்லை சாமி, இந்த பொண்ணுங்களுக்கு வயசு இப்போ பார்க்குற பொண்ணு வயசு கம்மியாக உள்ள.
நான் தான் ரெண்டாம் தரம் பொண்ணுன்னு என்ன புரியுதா இல்லையா?
ம். தெரியுது தெரியுது.
40 வயசுக்குள்ளே இருக்கும், இல்லைன்னா 38 வயசு இருக்கும்.
ம். ம்.
அதான் ரெண்டாம் தரம் பொண்ணுன்னு சொல்லுவீங்க.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் பார்க்குற பொண்ணு வந்து ஒரு 18 வயசு, 20 வயசு, 30 வயசுன்னா அது செட் ஆகாது உங்களுக்கு.
அதுதான் வருது எல்லாமே. நம்மளே ரிஜெக்ட் பண்ணிடுறோம்.
அது செட் ஆகாதுங்கிறேன்.
ம்.
அவங்க ஒத்துக்கிட்டாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லிவிடாங்க, என்னடா 40 வயசில் கொண்டாந்து கொடுக்குற அப்படின்னு.
ம். ம்.
புரியுதா?
ம். புரியுது.
இது வந்து ரெண்டாம் தரம் பொண்ணுன்னா எப்படின்னா அது வந்து ஒரு 40 வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
ம். ம்.
38, 39 தான் இருக்கும்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அது மாதிரி தான் கிடைக்கும்.
ம்.
அதே கல்யாணம் ஆகாமல் வீட்டிலே இருந்தாலும் சமயத்தில் அந்த பொண்ணுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி பொண்ணு அமைஞ்சாலும் அமையும்.
ம்.
அதனால் நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணியே ஆகணும். கங்கையில் கொண்டு கரைக்கணும்.
ம்.
புரியுதா?
ம்.
அப்படி கரைச்சாதான் வீட்டில் படுத்தா தூக்கம் வர மாட்டுது, மன உளைச்சல் ஏற்பட்டுட்டு இருக்கு.
ம்.
எதுவுமே வேண்டாம், உங்கள் வேலையை பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
புரியுதா?
ம்.
அதுக்கு நான் ரெடி பண்ணி தரேன். குலதெய்வத்துக்கு உயிர் பலி கொடுப்பீங்களா?
வருஷம் வருஷம் கொடுக்கறது தான்.
கொடுக்குறீங்களா இல்லையா? இப்போ ஆ, பங்கெல்லாம் சேர்ந்து கொடுப்பாங்க, நீங்கள் தனியாவா?
கொடுக்கறது தான். கொடுக்கறது தான். இல்லை, நம்ம அந்த பூசை போடுறதெல்லாம் பொது பொது கடனும் கொடுக்கும்.
பொதுவாக எல்லாம் சேர்த்து செய்யாதுங்க, அது செய்யணும்.
அதில் பண்ணிடுறது.
அது புரியுதா?
ம். ம்.
உங்கள் பங்காளிகளை யார் மேலேயும் சாமி வருதா? உங்கள் அப்பா அம்மா பங்காளிகளை யார் மேலேயும் வரல, பக்கத்தில் இருக்கிறதுல வரல, அம்மா மேலேயும் வரல.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கேட்கணும் என்னகிட்ட.
ம். எட்ட இப்போ இப்போதைக்கு நான் வந்து இந்த ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன்.
அதான் முடங்குதுன்னு சொல்லி விட்டேன்ல, முடங்குதே, எல்லாமே முடங்கிட்டு இருக்கு உங்களுக்கு.
அது முடங்குது அது. ம்.
புரியுதா?
ம்.
எது எடுத்தாலும் இப்போ எந்த இதை எடுத்தாலும் எல்லாம் தட்டிக்கிட்டு போகுது.
ம்.
வாழ்க்கையும் அமைய மாட்டுது, வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல.
ம்.
இதில் வந்து கோபம் ஆக்கர்ஷம் வரும், வீண் சண்டை ஊம்பு தேடி வரும், கொடுத்தல் வாழ்க்கை நிற்கிது.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அதனால் நீ வந்து பெரிய லெவலில் வர வேண்டிய ஆளு தான் தனுசு ராசி.
ம்.
இப்போ எல்லாம் முடங்கி போய் நிற்கிது. அந்த மனக்கட்டு மனையில் உள்ள கோளாறு ஒன்றை போட்டு சொன்னால், ஜாதகத்தை பற்றி சொன்னேன், மனையை பற்றி சொன்னேன், வாக்கு. அந்த இடத்துல எல்லா காரியத்தையும் நான் உனக்கு முடிச்சு தரேன்.
ம்.
புரியுதா? வெளிநாடு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், வருமானத்தை உண்டாக்கி தரேன்.
ம்.
அதேமாரி இன்னொரு மனக்கட்டு வாங்குற மாரி அமைப்பு இருக்குது உனக்கு.
ம்.
வந்து கேட்பாங்க, வாங்குறியா?
வாய்ப்பு இருந்தால் வாங்குவோமே.
இல்லை வரப்போகுது, அது உனக்கு பேச்சு அடிபடுது, வந்து கேட்பாங்க.
ஆ. ஆ.
அப்போ கேட்கும்போது எடுத்துக்கிறேன்னு சொல்லு.
சரி.
புரியுதா?
ம்.
இன்னொரு மனக்கட்டு உனக்கு வரும். அதேமாரி அந்த இடத்துல ஆண் வாசுக்கு உள்ள பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி தரேன்.
சரி.
குலதெய்வத்தை உள்ளே அழைச்சி தரேன்.
ம்.
எதிரிகள் இருந்தால் கால்கட்டு வாக்கட்டு போட்டு தரேன். அந்த இடத்துல எல்லாம் ராசியாக இருக்கும் நாங்கண்ணா.
ஆ.
புரியுதா?
ஆ.
நீ போட்ட கணக்கு நிறைவேறணும்.
ஆமாம்.
போட்டு 3 கணக்கு போட்டிருக்க, அந்த 3ஐயும் நிறைவேற்றி தரேன்.
ம்.
அங்கே பேசும் தெய்வம் ஒன்று நிற்கிது.
ம்.
அதை கொலுசை ஒன்றுக்கும் நடச ஒன்றுக்கும் ஒரு அம்பாள் பேசுனவன் ஐயா அறுவாட்டை நிற்கிறாங்க.
ஆ.
அதை நான் பவராக்கி தரேன்.
ம்.
அந்த தெரு மூலையிலேருந்து வயல்லேருந்து ஒரு பெண்ணு ஒன்று வருது,
ம்.
கிழக்கேந்து தெய்வ குழந்தை ஒன்று நிற்கிது.
ம்.
அதில் அங்கே மரம் ஒன்று இருக்குது, அதில் இறங்கி இறங்கி வருது.
ஆ. ஆ.
அது எல்லையை சுற்றி நிற்கிது.
ம்.
புரியுதா? அது ஒரு நிற்கிது. அதேமாரி ஒன்றும் பயப்பட வேண்டாம். அந்த இடத்துல உள்ள பிரச்சனையை அத்தனையும் சரி பண்ணி தரேன். அக்கம் பக்கம் ராசியாக்கி தரேன். புரியுதா?
ம்.
இந்த பையனுக்குள்ள என்ன இருக்கோ அதெல்லாம் வெளியாக்கி தரேன். வேறு என்ன கேட்க போகிறீங்க என்கிட்ட
இந்த பையனுக்கு என்ன செய்தி? இப்போ போய் யார்ட்டையும் விசா பாஸ்போர்ட்டு கொடுத்து கேட்கலாமா என்ன செய்தி? இப்போ நீ ஒரு தெற்கேருந்து ஒரு செய்தி கேட்டிருக்காங்க, கேட்போம்னு சொல்லியிருக்கேன். வரேன்னு போகலாமா? அழைச்சிட்டு போய் பார்க்கலாமா சாயந்தரம்?
பாருங்க.
ஆ.
யார் தெரிஞ்சவங்களா?
ஆமாம், மணக்குடியில் ஒருத்தர் ரவின்னு சொல்லிட்டு போனானே, அவர் வந்து குவைத்துக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காரு, விசா இருக்குன்னு. ஆ, இங்கே ஐயா.
தெரிஞ்சவரா?
ஆ, தெரிஞ்சவர் தான். ஆ, மணக்குடியில் உள்ளவர் தான், முதலியார்.
முதலியாரா?
ஆ.
சரி, முதலியார் வந்து தப்பு பண்ண மாட்டான், பொய் சொல்ல மாட்டான்.
ஆ. அந்த மலேசியாவுக்குன்னு ஒரு பையன் வந்திருக்கான், மலேசியாவிலேருந்து ஹோட்டலுக்கு.
ம் ம்
அவன் நாய்க்கர் பையன். அந்த பையனையும் கேட்கலாமா அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்போம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்கான். இங்கே பையனுக்கு கேட்டுக்கிட்டு போய் பார்த்துட்டு போய் தான் கேட்கணுன்ட்டு.
உள்ளூர் பையனாவன்?
ம், நம்ம திருப்பண்டி பையன் தான்.
உள்ளூர் பையனை பயப்பட வேண்டாம், அவன் பாதுகாப்பில் வச்சுக்குவான்.
ஆ. ஆ.
வெளியூர் பையனை நம்ப முடியாது.
ஹோட்டல் ஆனால் மலேசியா அந்த முருகன் கோயில் இடத்துல இருக்காங்களா அந்த ஹோட்டல்.
ஏன்னா அவனை கேட்டுங்க, என்னப்பா செய்தி அப்படின்னு கேட்டால், ஓகே நான் அழைச்சிட்டு போகிறேன் கவலைப்படாத அப்படின்னு சொன்னான்னா துணிஞ்சு இறங்கலாம்.
ம். ம்.
ஏன்னா அவன் நம்ம ஊரில் பிள்ளைகள அவன் விட்டுற மாட்டான்.
ஆ.
புரியுதா?
ஆ.
அதனால் நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆ.
ரெண்டு இடத்தையும் கேட்டுப்பாரு.
ஆ.
இவன் சரியாக வந்துட்டானா, யார் உங்கள் உள்ளூர் பையன், அவன் வாக்கு கரெக்டாக சொன்னானா நீங்கள் அதில் இறங்கிக்கலாம்.
ஆ. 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 ஆ.
ஏன்னா அதேமாரி அவன் சொல்லி தான் அழைச்சிட்டு போவான்.
ஆ.
புரியுதா?
ம்.
எப்போ நீ அவன் கிட்ட பேசுவியா?
இல்லை, நான் பார்த்ததில்ல உங்களை.
நமக்கு தான் பழக்கம்.
உனக்கு பழக்கமா? எந்த ஊர்?
நம்ம திரும்ப
ஒன்று உள்ள நீ ஆரம்பிக்கலாம். தேங்காய் நல்லா உடஞ்சிருக்கு உனக்கு, புரியுதா?
ம்.
அதனால் பயப்பட வேண்டாம்.
சரி.
உள்ளூர் பையனை விசாரிச்சுக்க, இங்கேயும் விசாரிச்சுக்க.
ம்.
ரெண்டில் நல்ல இடம் தான் உனக்கு அமையும்.
சரி.
புரியுதா?
ஆ.
எனக்கு ஒன்று கேட்கணும். சரி, திண்ணையில் படுத்திருந்தா நல்லா தூங்கிடுறேன்.
கேளு.
நடுவீட்டில் படுத்திருந்தா உடம்பெல்லாம் முறுக்கிது, தூக்கம் வர மாட்டேங்குது.
அதுக்கு தான் எங்கே நான் படுக்கிறேன். இப்போ முடி எடுத்தது அதனால தான் எடுத்தேன்.
அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல கணவர்னு.
தூக்கமே வர மாட்டேங்குது எனக்கு நடுவீட்டில் படுத்தேன்னா.
நான் கேட்டது என்ன, நீ எங்கே படிக்கிறியோ ஒன்று போட்டு அம்மி எடுக்கும்.
அசந்து புள்ள தூங்கலை.
ரெண்டாவது கை கால்லாம் சோர்ந்து போடும்.
தூங்க முடியலை. உடம்பு காலையில் எழுந்திரிச்சேன்னா கை கால் உடம்பெல்லாம் வலிக்குது, அப்படியே கேரியாக இருக்குது.
காலைல பார்த்தா உடம்பெல்லாம் கையெல்லாம் வலிக்கும். அதுக்கு தான் இப்போ இந்த சேட்டையை வெளியில் எடுத்தேன்.
சாப்பிட்டாக்கா உடனே மோசம் போகுது.
அதுக்கு தான் இந்த எடுத்தது உனக்கு.
வயிற்று கோளாறு.
புரியுதா? இன்னும் பயப்பட வேண்டாம்.
சாப்பிட்ட கையோட.
அது உடம்பு சொன்னோம், வாழ்க்கையை பற்றி சொன்னோம், ஜாதகத்தை பற்றி சொன்னால் நல்லா கேட்டுங்க. பையன் இருக்கிறது வந்து மறுபிறவி,
ம்.
புரியுதா?
ம்.
பையன் இருக்கிறது மறுபிறவி, புரியுதா?
ம்.
அவருக்கு வந்து எப்படின்னா ஒரு 15 நாளுக்குள்ளே முடிய வேண்டிய கட்டம், தப்பிச்சுக்கிட்டாரு.
ம். ம்.
இனிமேல் உயிருக்கு ஆபத்து இல்லை.
ம்.
ஆனால் அந்த மனையிலங்கிறது எப்படின்னா இவர் உடம்புங்கிறது பாதி உடம்பு தான் கொண்டு வந்து காட்டுது,
ம்.
புரியுதா? அந்த மன இருப்படம் அளவு கிடையாது.
ம்.
வைரவர் வந்து நிற்கிறாரியா, வைரவர்.
ம்.
மனம் வந்து இருப்படம் வந்து அளவு கிடையாது. சும்மா பேருக்கு தான் அந்த இடம் கொட்டாய், புரியுதா?
ம். ம். ம்.
அது பேசாது, வீடுன்னு பேசாது.
ஆ.
அது எனக்கு வந்து எப்படின்னா ஒரு மாட்டு கொட்டாய் மாரி தான் சொல்லலாம் அதை.
ஆ.
அதில் வர லட்சுமி தங்காது.
ம்.
வீட்டுக்குள்ளே வீண் செலவு, வீட்டுக்குள்ளே எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாச்சும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
மன உளைச்சல் மனக்கவலை ஏற்பட்டுட்டு தான் இருக்கும், புரியுதா?
ம்.
எது செஞ்சாலும் எது பண்ணாலும் குத்தமாக போயிடுவாங்க, புரியுதா ஐயா?
ம்.
தெய்வ நம்பிக்கை உண்டு. தெய்வத்தினால நீ தப்பிச்ச. அதனால தான் உன்கிட்ட நான் பழத்தை கொடுத்து ரெண்டு பேரையும் வேண்டிக்க சொன்னேன், கற்பூரம் வேண்டிக்க சொன்னேன், புரியுதா?
ம்.
இல்லைன்னா இந்நேரம் சாம்பலாக போயிருப்ப நீ. அந்த இடத்துக்குள்ளங்கிறது இப்போ எப்படின்னா மனையில் வந்து கிராஸாக நிற்கிது, சனிமுள்ள கட்டாயி நிற்கிது. அந்த இடத்துல அளவு கூட குறைச்சல ஆண் வாசல் சுவார்ப்பு இல்லாமல் நிற்கிது. ரெண்டாவது உங்கள் அப்பா வாசல்லே நிற்கிறாரு, உள்ளே அழைக்கணும் அவரை.
ம். ம்.
சரிங்க, சரி, உள்ளே அழைச்சி தரேன்.
ம்.
நீங்கள் போகிற கணக்கு வந்து செய்வன கோளாறு இருக்குமான்னு கணக்கு பண்ணுறீங்க.
ஆ. ஆ.
உங்களுக்கு யார் செய்வாங்க? நான் உங்களை திருப்பி நான் கேட்குறேன்.
அதான் தெரியல. உடம்பெல்லாம் வீங்கி போயிருக்கு. உடம்பெல்லாம் இது பண்ணி போயிருக்கு. ஒண்ணும் செய்ய முடியல. வயிறெல்லாம் உப்பி போய்.
செய்வன கோளாறுங்கிறது பங்காளியே அதே இடத்துல இருக்கார்,
ஆ. ஆ.
அவரும் அதே இடத்துல தான் இருக்கார்.
ஆமா.
வேறு பிரைவேட்டால் அங்கே இல்லை.
ம்.
பிரைவேட்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
நல்ல காதில் வாங்கிக்க நீ. பிரைவேட்னால எந்த பிரச்சனையும் கிடையாது. உன்னோட உடம்புக்குள்ளங்கிறது எப்படினால் உடம்பெல்லாம் புண்ணாக இருந்திருக்கு வயிறு.
ஆமா. ஆ.
அதில் மஞ்சள் மாலை சேர்ந்துருக்கு.
ம்.
புரியுதா? அந்த மஞ்சள் மாலை சேரணுன்னா அந்த மஞ்சள் மாலை சேர்ந்து ஹீட்டு ஆனது மேலே கட்டடம் ஹீட்டு,
ம். ம்.
அதனால் நீர் அடப்பு விழுந்தது.
ம்.
புரியுதையா? அந்த நீர் அடப்பு விழுந்தாலே வயிறு வீங்கும்.
ம்.
அது செய்வன கோளாறு கிடையாது,
ஆ.
செய்வன கோளாறு கிடையாது.
ம்.
புரியுதா? இருக்கு. அதை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாமல் நீங்கள் மஞ்சள் மாலை சாப்பிட்டு வந்து கறி சாப்பிட்டு எல்லாமே நீ அதை சாப்பிட்டுட்ட.
ஆ. ம்.
புரியுதாய்யா? கோச்சிக்காத. அது எபெட்டு, அதில் எபெட்டு ஏறினோட தான் வயிறு புண்ணாக விழுந்தோன்னா நீரை வந்து அடைச்சிது, கிட்னியை பாதிக்க வந்த நேரம் அது.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மதான். ஆ, ஆ. ஆ.
புரியுதா? தப்பிச்சுக்கிட்ட. ஆனால் நீ வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கணும்.
ம்.
உன் உடம்பு உனக்கு எதுவுமே ஒத்துக்கலை.
ம். ம்.
மஞ்சள் மாலை சாப்பிட்ருக்க, சரக்கு குடிச்சிருக்க, கறி தின்னு இருக்கிற, எல்லாமே பகை.
ம்.
அதுக்கு 15 நாளைக்கு வரைக்கும் இருக்கணும் கரெக்டாக.
ம். மஞ்ச காமாலைக்கு.
கோழி கறியை சேர்க்கக்கூடாது, கோழி முட்டை சேர்க்கக்கூடாது.
ம்.
புரியுதா? அதெல்லாம் பகை.
புரியுது, புரியுது. ஆ.
புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது, புரியுது.
அதெல்லாம் சாப்பிட்ட பிறகு தான் உடம்பு பாதிச்சுது. செய்வன கோளாறு கிடையாது.
ஆ, ஆ. ஆ.
ஏன்னா இவர் வந்து மகர ராசி இப்போ நல்லா இருக்கார்.
ம்.
ஜாதகத்தில் வந்து கல்யாணம் நடக்கணும், வீடு கட்டணும், எல்லா அமைப்பும் இவருக்கு இருக்குது.
ம். ம். ஆ.
புரியுதா?
புரியுது.
எல்லாம் இருந்து முடங்கி போய் நிற்கிறது காரணம் என்னென்னா, உங்கள் அப்பா எப்படி இறந்தாங்க அதை மட்டும் சொல்லு என்னட்ட.
ம்.
தூக்கு மாட்டணும், தூக்கு மாட்டணும்.
ம் விக்னேஷ் தேவசத்தை பறிச்சுக்க உங்களுக்கு உள்ள போம்மா, உள்ள கட்டவர் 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 கட்டவர். நீ அடிச்சியா?
இல்லப்பா.
வேறு யாரும் அடித்தாங்களா?
ஆஹ.
அது என்னன்னு தெரியல.
வேறு யாரும் அடித்தாங்களா?
அது
நம்ம கண்ணால பார்க்கல.
மனம் உடஞ்சி போய் தான் போயிருக்கேன். அங்கே உள்ள மண்ணை கொஞ்சோண்டு அள்ளி கொண்டு வந்து வீட்டில் வை, சாமி ரூமில்.
ம். ம்.
இப்போ தான் போயிட்டு வந்தேன்.
ம்.
உன்னோட குலத்துக்கிட்ட போய் குறைய சொல்லிவிட்டு அதுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த பழத்தை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வை.
ம். ம். ம்.
புரியுதா?
ஆம்.
இப்போ நான் கொடுக்குற பழத்தை அரிஞ்சு டம்ளரில் புழிஞ்சிட்டு உள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஆ.
துண்ணூறு 2 மலைக்கு பூசிக்க, வயிற்றுல அந்த துண்ணூரை தடவு.
ம். ம்.
என்ன கனவு என்ன வருதுன்னு பாருங்கள். ராத்திரி உனக்கு உங்களுக்கு உருவம் என்ன தெரியுதுன்னு பாருங்கள்.
ஆ. ஆ.
புரியுங்களா?
சரி.
வேறு ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ம்.
ம் சரி. வேறு என்ன கேட்கணும் கேளுங்க.
அதான் இப்ப நடந்தத சொல்லியாச்சு.
அதை வேறு ஒன்றும் பயப்பட வேண்டாம் நீங்கள்.
ம்.